Hello friends, back to Bhavani lifestyle. காலையிலே good news, good news, good news. நான் வந்து ஒரு 10-15 நாளைக்கு மேலே ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். புறா வந்து இப்படி முட்டை கொடுத்துருக்கு, எனக்கு பயமாக இருக்குது, எதுவும் பிரச்சனையான்னு கேட்டிருந்தேன். எனக்கு சில 2-3 பேர் பதில் கொடுத்துருந்தீங்க, அப்படிலாம் பயப்பட வேண்டாமா, ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு. ரொம்ப பயமாக இருந்தது, என்னடா ஆகுதுன்னு. அதனால் எனக்கு அந்த பயத்தினால வந்து என்னவோ ஏதோ அப்படின்னு சொல்லி இந்த பக்கமே நான் வரல. அதனால் என் செடியெல்லாம் வம்பாச்சு. நான் தண்ணி ஊற்ற போய் இந்த முட்டைக்கு ஏதோ பாதிப்பு வந்துடுமோன்னு கவலையில் இந்த பக்கம் வராமல் எல்லா பாவக்காய் செடி, நம்ம சங்குப்பூ செடி எல்லாமே காஞ்சி போச்சு. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், அழகான 2 குஞ்சு பொரிச்சிருக்கு. 2 முட்டை இருந்தது, தெரியுதுங்களா? நேற்று நைட்டு வரைக்கும் முட்டை இருந்தது, இப்போ காலையில் தான் பொரிஞ்சிருக்கு. நான் இப்படி இங்கே வந்த உடனே புறா ஓடி போயிடுது. நான் நவுண்டோன்னே புறா வந்துடுது. இப்போ நவுறேன் பாருங்க, நான் ஒளிஞ்சு வீடியோ எடுக்கும் புறா வரும் பாருங்க. கண்ணாடி க்ளோஸ் பண்ணிடுவோம். புறா வந்து இப்படி ஓரத்தில் உட்காந்துருக்கா பாருங்க. அந்த செடியெல்லாம் காஞ்சி போச்சுன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருந்தாலுமே நமக்கு 2 புதுசாக ஒரு உறவு வந்திருக்கு. பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்படி வரா, கதவு திறந்து ஓடி போயிடுறா. செடி காஞ்சா என்ன, நம்மளை நம்பி 2 உயிர் வந்திருக்கு, அது வந்து ஹாப்பியாக இருக்குது. காலையிலேயே நல்ல ஹாப்பியான தருணம். கண் முழிக்கல, கண்ணெல்லாம் அப்படியே மேலே ஏதோ பபுள்ஸ் மாதிரி இருக்குது. அது நாளைக்கு ஒன்றும் அப்டேட் தரேன் உங்களுக்கு, சரிங்களா? உங்களுக்கு கொஞ்ச நாள் இந்த அப்டேட் நான் தந்துக்கிட்டே இருப்பேன். நடந்ததா நடக்கலையா, கண்ணு திறந்ததா திறக்கலான்னு, சரிங்களா? நீங்களும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த புறா எழுந்து போன பின்னாடியே அதுக்கு ரெண்டு அப்படியே குளிர நடுங்குது. நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் போல். அந்த புறா வந்து உட்காந்த உடனே அமைதியாயுது. புறா போயிட்டுனா அவங்க வந்து உடம்பு ஒரு மாதிரி புல்லரிக்கிற மாதிரி பண்ணுறாங்க. அதனால் இங்கே வர வேண்டாம், கொஞ்ச நேரம் கட்டுனா போட்டுருவோம். எங்கள் வீட்டு பெரிய புறா என்னத்தை கடிக்கலான்னு படுத்து யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கா. திருட்டு கள்ளி. ஸ்வீட் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து குட் நியூஸ் இருக்கோம் பார்த்தீங்களா? இந்தாங்க. இன்னைக்கு காலையிலேயே குட்டி புறா முழிச்சாச்சு. இந்த நாள் நல்ல நாள், இனிய நாளாக எல்லாருக்கும் அமையட்டும். Tata, bye bye, love you, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை விடை பெறுவது உங்கள் பவானி. Love you.